Hi hello welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி நம்ம தக்ஷி சமையலில் வந்து சுவரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சுடு தண்ணி நல்லா காய வச்சு லைட்டாக மீடியமாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ சுவரொட்டி க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அது லைட்டாக ஊற்றிட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த க அழுக்கெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணுறது தான் பெட்டர். தண்ணியில் பாயில் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து கட் பண்ணால் அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். ஸோ சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறது பெட்டர். இப்போ இதுக்கு தேவையானது எல்லாமே பார்த்துடலாம். நான் வந்து எதுவுமே எடுத்துக்கல. சில்லி பவுடர், கொரியண்டர் பவுடர், க coriander leaves, salt, turmeric powder, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற சுவரொட்டி ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிட்டு லைட்டாக உப்பு ஆட், உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், எடுத்து வச்சுருக்கிற கொரியண்டர் பவுடர், சில்லி பவுடர் தேவையான அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை க்ளோஸ் பண்ணணும், தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இது அப்படியே அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகிடும். கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வர வரைக்கும் நல்ல இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் நல்லா ஃப்ரையாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொரியண்டர் லீவ்ஸை போட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான சுவரொட்டி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிம்பிளாக டைம் வேஸ்ட் ஆகாமல் சீக்கிரமாக முடிஞ்சிடும். Thank you.